ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தா ஆசை, அதாவது விபரீதமான ஆசையில ஒரு வறுமையில இருக்க ஒரு குடும்பம் செய்யக்கூடாத ஒரு வேலையை செஞ்சிடறாங்க. அப்படி அவங்க என்னதான் செஞ்சாங்கிறத தெரிஞ்சுக்கிற வாங்க அந்த கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல அப்படியே ஒரு வீடு பத்தி எறிகிறத காட்டுறாங்க. அங்க இருக்க மக்கள் எல்லாருமே அந்த தீயை அணைக்க பாக்குறாங்க. தீ அணையிற மாதிரி இல்ல. அதாவது ஆசை, ஆசையினால மக்கள் செய்யக்கூடாத பல விஷயங்களை செஞ்சுக்க இருக்காங்கன்னு சொல்லி ஒரு சாமியார் சொல்லிக்கிருக்காரு. இதை பாத்தீங்கன்னா அங்க இருக்க போதகர்கள்லாம் கேட்டுக்க இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு அம்மாவும் பொண்ணும் இருக்காங்க. இந்த பொண்ணோட பேர் தான் மல்லி. மல்லி கிட்ட அவங்க அம்மா சொல்றாங்க, சாமியார் சொல்ற ஏதாவது நீ கேக்குறியான்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்றா, யாரு இவன் சாமியாரா, இவன் எல்லாம் ஒரு சாமியாரா, இவன் ஒரு போலீஸ் சாமியார், இவன் இருக்க இடத்துக்கு என்ன கூட்டிட்டு வந்தீங்க ஏன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அவங்க அம்மாவை திட்டுறா. அப்ப அம்மா சொல்றாங்க, அவர் சாமியார்டின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு அம்மாவும் பொண்ணு அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அவங்க காட்டு பாதையில போக ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா கிராமத்தை தள்ளி அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்க ஒரு காட்டு பகுதியில தான் உங்களோட வீடு இருக்கு. ரொம்பவே வறுமையில இருக்கனால வேலை வாய்ப்பு எதுவுமே இல்லாதனால அந்த காட்டு பக்கத்துல இருந்து அங்க இருக்க சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்க இருக்காங்க. அப்படியே அவங்க பேசிக்கிட்டே வரும்போது அந்த பொண்ணு சொல்றா, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, எனக்கு எத்தனை வயசாயிருச்சு, எனக்கு ஏதாவது நல்லது கெட்டது பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு தோணவே இல்லையான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அவங்க அம்மாவை திட்டிட்டு வீட்டுக்குள்ள போயிடுறா. அப்படியே அந்த இடத்துல ஒரு அம்மாக்கு பிரசவ வலி வருது. இதனால இந்த பொண்ணோட அம்மாவை பிரசவம் பாக்குறதுக்காக கூப்பிடுறாங்க. இந்த அம்மா அந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா பிரசவம் பாக்குறாங்க. அப்படி பிரசவம் பார்த்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த ஆண் குழந்தைய பார்த்து அந்த அம்மா சொல்றாங்க, இந்த பாக்கியம் யாருக்குமே கிடைக்காது, முத முத பிறக்கிற குழந்தைய என்னோட கையில தாங்க வைக்கிறீங்களே, இந்த பாக்கியம் வேற யாருக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீலிங்கா பேசிக்கிருக்காங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா ஒரு நதிக்கரையை காட்டுறாங்க. அந்த நதிக்கரையில ஒரு கண்ணு தெரியாதவர் அந்த இடத்துல வராரு. அப்படி வந்தவர் அவரோட கையாலேயே தொட்டு அங்க இருக்க சூவை பாக்குறாரு. அந்த சூவை பார்த்ததுக்கு அப்புறமா யாரோ தண்ணியில விழுந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறாரு. இந்த சத்தத்தை கேட்ட தண்ணியில இருந்து ஒருத்தர் எந்திரிச்சு வராரு. அதாவது இவர் தான் அந்த படத்தோட ஹீரோ. அப்ப ஹீரோ சொல்றாரு, எதுக்காக சத்தம் போடுறீங்கன்னு. அப்ப அவர் சொல்றாரு, நீங்க இருக்கீங்களா, யாரோ தண்ணியில விழுந்துட்டாங்கன்னு சொல்லி நினைச்சேன், அதனாலதான் கூப்பிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு அப்படியே அவரு போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி போன நம்ம ஹீரோ கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடுறாரு. இப்படியே இந்த பக்கம் இந்த பொண்ணோட வீட்டை காட்டுறாங்க. அந்த வயசானவரும் அந்த அம்மாவும் காட்டுல இருக்க பஞ்சுகளை எடுத்து அந்த இடத்துல காய வச்சுக்க இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு குடுகுடுப்புக்காரன் வரான். வந்து அந்த குடுகுடுப்புக்காரன் சொல்றான், நல்ல காலம் பிறக்க போது, நல்ல காலம் பிறக்க போது, உங்களை தேடி மகாலட்சுமி வந்துருக்குன்னு சொல்றான். இதை கேட்டோன்னே இவங்க எல்லாருமே கடுப்பாகிடுறாங்க. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, இதே மாதிரி எத்தனை பேர் தான் வருவீங்க, இதே தான் சொல்றீங்க, எதுவுமே நடக்குது இல்ல, இங்க இருந்து போடான்னு சொல்லி அந்த குடுகுடுப்புக்காரனை துரத்துறாங்க. அப்ப அந்த குடுகுடுப்புக்காரன் சொல்றான், வரப்போற லட்சுமியை உதாசீனப்படுத்தாம ஏத்துக்கிட்டா உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த குடுகுடுப்புக்காரன் அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது அந்த இடத்துல நம்ம ஹீரோ வராரு. வந்த நம்ம ஹீரோவை அந்த குடுகுடுப்புக்காரன் ஒரு மாதிரி பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அவங்களோட வீட்டு பக்கத்துல வந்து சொல்றான், எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, தண்ணி கொஞ்சம் தாரீங்களான்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறமா அவங்களும் வாப்பான்னு சொல்றாங்க. இதனால நம்ம ஹீரோவும் அந்த கம்பை தாண்டி அப்படியே அவங்களோட வீட்டுக்குள்ள போறாரு. அப்படி போன நம்ம ஹீரோ தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ சொல்றாரு, நான் ஒரு பயணி, பல இடங்களுக்கு பயணிச்சுக்கு இருக்கேன், அது மாதிரி இந்த கிராமத்தையும் பயணம் பண்ணி வந்தேன். இதுக்கப்புறம் இங்கிருந்து என்னால போக முடியாது, இன்னைக்கு ஒரு நாள் உங்க வீட்டுல தங்கவான்னு சொல்லி கேட்கறான். இதை கேட்டோன்னு அந்த வயசானவர் சொல்றாரு, உங்களை பார்த்தா பெரிய இடத்து பையன் மாதிரி இருக்கு, இந்த இடத்துல எல்லாம் உங்களால தங்க முடியாது, இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா நீங்க போக வேண்டிய இடம் வந்துரும்னு சொல்றாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோ சொல்றாரு, எனக்கு புரியுது, உங்க வீட்டுல வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கா, அதனால தானே தங்க விட மாட்டேங்கிறீங்க, சரி பரவாயில்லன்னு சொல்றான். இதை கேட்ட அந்த வயசானவர் சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தம்பி, உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவரா தெரியுது, சரி நீங்க இங்கேயே இருங்க, எங்களால முடிஞ்ச உணவுகளை உங்களுக்கு தாரோம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அங்கேயே தங்குறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ எந்திரிச்சு வெளியில வர்றாரு. அப்படி வரும்போது அந்த வயசானவர் சொல்றாரு, தம்பி ஏதாவது குடிச்சிங்களா அப்படின்னு கேக்குறாரு. அப்ப நம்ம ஹீரோ சொல்றாரு, இல்ல குடிக்கிறதுக்கு காபி தாரீங்களான்னு சொல்லி கேட்கும்போது அந்த வயசானவர் சொல்றாரு, தம்பிக்கு சீக்கிரமா காப்பி கொண்டு வான்னு சொல்லும் போது அந்த அம்மா சொல்றாங்க, காப்பியா, சீனி வாங்க கூட காசு இல்ல, இந்த ஆளுக்கு திமிர பாறைன்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து அந்த வயசானவர்கிட்ட கொடுக்குறான். அப்ப அந்த வயசானவர் சொல்றாரு, பணம் எல்லாம் வேணாம் தம்பின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ சொல்றான், அந்த பணத்தை வச்சு சீனி வாங்கிட்டு வாங்க, நம்ம எல்லாருமே காப்பி குடிப்போம்னு சொல்றான். அப்ப அந்த பொண்ணு சொல்றா, எனக்கும் வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றா. அதுக்கப்புறமா அந்த வயசானவர் சக்கரை வாங்குறதுக்காக போயிடுறாரு. அப்படியே நம்ம ஹீரோ அந்த இடத்துல நடந்து போகும்போது அங்க இருக்க சைக்கிள் பெல் எல்லாம் பார்த்து அடிச்சுக்க இருக்கான். இதை பார்த்து இந்த பொண்ணு சொல்றா, சைக்கிளை நீங்க பார்த்தது இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான், நான் ஓட்டாத சைக்கிளா, சின்ன வயசுல எவ்வளவு சைக்கிள் ஓடி இருக்கேன்னு சொல்றான். அப்படியே அந்த பொண்ணுக்கும் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பிடிச்சி போயிருது. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வயசானவர் சக்கரை வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா எல்லாருமே டீ ஊத்தி குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அந்த வயசானவர் டீ ரொம்ப நாள் குடிச்சு போல, அதனால அந்த டீயை ரொம்ப சந்தோஷமா குடிக்கிறாரு. இப்படியே நம்ம ஹீரோ இந்த பக்கமா டீ குடிச்சுக்க இருக்கும்போது அந்த பொண்ணு நம்ம ஹீரோவோட ஆம்ச பாத்துக்க இருக்கா. அப்ப அந்த இடத்துல அந்த அம்மா வந்து சொல்றாங்க, மகளே இங்க வான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூப்பிடுறாங்க. அப்ப நம்ம ஹீரோவும் ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வர பார்க்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, தம்பி நீங்க அங்கேயே இருங்கன்னு. இப்படி இந்த பக்கம் அந்த வயசானவர் அங்க வந்து ஒரு வட்டி வாங்குறவன் கண்ணா பின்னான்னு திட்டிக்கு இருக்கான். அப்ப அந்த இடத்துல வந்து அம்மா சொல்றாங்க, எதுக்காக இப்படி திட்டுறீங்க, நாங்க உங்கள்ட்ட வட்டிக்கு பணம் தான் வாங்கியிருக்கோம், எங்களோட நிலத்தையும் உங்கள்ட்ட தான் அடக்கு வச்சிருக்கோம், பணத்தை கூடி சீக்கிரம் தந்துருவோம்னு சொல்றாங்க. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, ஆமா என்னோட அப்பா நாளையில இருந்து சரியா வேலைக்கு வருவாரு, இங்க இருந்து போங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த வட்டி வாங்குறவனும் அங்க இருந்து போயிடுறான். அப்படி போனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல நம்ம ஹீரோ வராரு. வந்த நம்ம ஹீரோ சொல்றாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது இவங்க எல்லாருமே அவங்களோட கஷ்டத்தை சொல்றாங்க. அதாவது எங்களோட நிலத்தை எல்லாத்தையுமே நாங்க இழந்துட்டோம், முதல்ல நாங்க பணக்காரங்களா இருந்தோம், இப்ப எங்கள்ட்ட பணமும் இல்லை எதுவுமே இல்லை, வறுமையில இந்த காட்டுல வாடகைக்கு இருக்கோம்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னு நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி ஆகிருது. அதனால நம்ம ஹீரோ வீட்டுக்குள்ள போயிட்டு அப்படியே அந்த சூக்கேஸ் எடுத்து கொண்டு வந்து திறந்து காட்டுறான். அதுல பணமும் நகையும் இருக்கு. இதெல்லாம் பார்த்து இவங்க வியந்துக்க இருக்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, நாங்க இல்லாதவங்க தான், அதுக்குன்னு பணம் காசுகளை காட்டாதீங்கன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது, நீங்க என்ன ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டீங்க, அதனால உணர்ச்சி வசப்பட்டு இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லும் போது அந்த வயசானவர் சொல்றாரு, பரவாயில்ல தம்பி விடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ அந்த சூக்கேஸ் எடுத்துட்டு உள்ள போயிடுறான். அதுக்கப்புறமா அந்த அம்மா அந்த பொண்ணுகிட்ட போய் சொல்றாங்க, நானும் அப்பாவும் வயலுக்கு போறோம், அந்த பையன் ஏதாவது கேட்டா பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து போயிடுறாங்க. அப்படி போனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ குளிச்சுட்டு தலை சீவிக்க இருக்கான். அப்படி தலை சீவிக்க இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து நம்ம ஹீரோவை பாத்துக்க இருக்கா. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்றா, நீங்க நிறைய நகைகளை வச்சிருக்கீங்க, அந்த நகைகளை போட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்றா. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் அவ்வளவு தானேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சூகேஸை திறந்து அந்த பொண்ணுக்கு அந்த நகைகளை போடுறதுக்காக கொடுக்குறான். இப்படியே ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த நகைகளையும் பணத்தையும் பார்த்து அந்த ஆசையில பித்து பிடிச்ச மாதிரி இருக்கா. இதை பார்த்து அந்த பொண்ணோட அம்மா சொல்றாங்க, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, எதுக்காக இப்படி கிறுக்கு மாதிரி உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டு அவங்க சமையல் வேலைகளை பாத்துக்க இருக்காங்க. அப்படி பாத்துக்க இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம ஹீரோ வராரு. அப்ப ஹீரோ கிட்ட அந்த அம்மா சொல்றாங்க, இன்னைக்கு நான் ரொட்டி சொல்றேன் தம்பி, உங்களுக்கு அது பிடிக்கும்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ சொல்றாரு, எனக்கு இன்னைக்கு கோழிக்கறி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, கோழிக்கறி பண்ணி தர முடியுமான்னு சொல்லி கேக்குறாரு. இதை கேட்ட அந்த அம்மா சொல்றாங்க, கோழிக்கு நான் எங்கப்பா போவேன், வீட்டுல கோழியே கிடையாது, அதுவும் எங்கள்ட்ட பணமும் கிடையாதுன்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ பணத்தை எடுத்து கொடுக்குறாரு. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, எங்கள்ட்ட பணம் இல்லதான், இப்படி நீங்க எல்லாத்துக்குமே பணத்தை எடுத்து தராதீங்க அப்படின்னு இந்த அம்மா சொல்றாங்க. அப்ப நம்ம ஹீரோ சொல்றாரு, தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கும் கோழி சாப்பிடணும் போல இருக்கு, நீங்களும் அப்படியே கோழி சாப்பிடுவீங்க, அதனால அந்த பணத்தை வச்சு அவர் வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த வயசானவர்கிட்ட அந்த பணத்தை கொடுத்து அனுப்புறாரு. அதுக்கப்புறம் அந்த வயசானவரும் கோழி வாங்குறதுக்காக போயிடுறாரு. இப்படி இந்த பக்கம் அந்த பொண்ணு மிளகாவை அரைச்சிக்க இருக்கா. அப்படி மிளகாவை அரைச்சிக்க இருக்கும்போது அந்த பொண்ணு அவங்க அம்மா கிட்ட சொல்றா, அம்மா அவங்கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய பணமும் காசும் இருக்கு, அவன்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு, அந்த பணத்தை வாரி வாரி செலவழிக்கிறான், கண்டிப்பா நல்ல வழியில அந்த பணத்தை சம்பாதிச்சிருக்க மாட்டான், அவன் ஏதாவது தீய வழியில தான் பணம் சம்பாதிச்சிருப்பான்னு சொல்லும் போது அந்த அம்மா சொல்றாங்க, அவன் எந்த வழியிலையாவது பணத்தை சம்பாதிச்சுட்டு போறான், நமக்கு என்னதுக்கு அந்த கதைன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்றா, அந்த நகையும் அந்த பணத்தையும் பாத்தீங்கன்னா நம்ம இன்னும் எவ்வளவு நாள் தான் வறுமையில இருக்கிறது, அந்த குடுகுடுப்புக்காரன் சொன்னதை மறந்துட்டீங்களா, நம்மளை தேடி லட்சுமி வரப்போகுதுன்னு சொன்னா அதுதான் இப்ப நடந்திருக்கு, அவனை கொன்னுட்டு அந்த பணத்தை நமக்கு சொந்தமாக்கிக்கிறோம்னு சொல்றாங்க. இதை கேட்டு அந்த அம்மா அந்த பொண்ணை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல இந்த பொண்ணோட அப்பாவும் வந்துடுறாரு. அப்ப அந்த அம்மா அந்த வயசானவர்கிட்ட சொல்றாங்க, பாத்தீங்களா அவ என்ன பேசுறா, இவளுக்கு பித்து பிடிச்சிருச்சுன்னு சொல்லும் போது அந்த வயசானவர் சொல்றாரு, என்னோட பொண்ணு எல்லாமே சரியா தான் பேசுறா, இன்னும் எவ்வளவு நாள் தான் இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் சூப்பரா பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த வயசானவர் சொல்றாரு, அவனை கொன்னுருவோம், அவனை கொன்னதுக்கு அப்புறமா பணத்தையும் நகையும் சொந்தமாக்கிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம பணக்காரவங்களும் ஆகிருவோம்னு சொல்லிட்டு அந்த வயசானவர் சொல்றாரு, நான் அவனை கொல்ல போறேன், அதனால எனக்கு தைரியம் வேணும், நான் போய் சரக்கு அடிச்சிட்டு வரேன்னு சொல்லும் போது அந்த இடத்துல நம்ம ஹீரோ வந்துடுறாரு. வந்த நம்ம ஹீரோ சொல்றாரு, இன்னும் என்ன பண்ணிக்கிறீங்க, சமையல் பண்ணாம இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்போது இன்னும் கொஞ்ச நேரத்துல சமைச்சிடுறேன்ப்பான்னு சொல்லிட்டு அவங்க சமையல் வேலைகளை பாத்துக்க இருக்காங்க. அப்படியே அந்த வயசானவர் அங்க இருந்து போயிடுறாரு. இப்படியே அந்த பொண்ணு அவங்க அம்மா கிட்ட சொல்றா, அம்மா இந்த வயசான கிழவனை பாத்துக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, இந்த ஆள் வந்து தொலைவதோ என்னன்னு தெரியல, இந்த ஆள் குடிக்கதான் பணத்தை அழிச்சிட்டது, இந்த ஆள்னால எனக்கு நல்லது கெட்டது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, இப்படியே இருந்தா நம்ம வறுமையில வாழ வேண்டியதான், நம்மளே அவனை கொன்னுருவான்னு சொல்லும் போது அந்த அம்மா சொல்றாங்க, ரத்தம் சிந்த நான் ஆசைப்படல, அதனால இவனை நம்ம வேற வழியா கொள்வோம்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் வில்லத்தனமா பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே இந்த பக்கம் நம்ம ஹீரோ சமையல் ஆச்சான்னு சொல்லி கேட்டுக்கு இருக்கான். அதுக்கப்புறமா அந்த அம்மா காட்டுக்குள்ள போறாங்க. காட்டுக்குள்ள போயிட்டு காட்டில் இருக்க கொடிய விஷம் உள்ள மூலிகைகளை பறிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மூலிகைகளை பறிச்சு அப்படியே அந்த மூலிகையை அரைச்சி அதை சோத்துல கலந்து நம்ம ஹீரோக்கு சாப்பிடுறதுக்காக கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்ப நம்ம ஹீரோவும் சாப்பிடலாம்னு சொல்லி போகும்போது அவனோட கையில டிராயிங் வரைஞ்ச இங்க் இருக்கு. இதை பார்த்து அந்த அம்மா சொல்றாங்க, தம்பி கையில இங்க் இருக்கு, போய் கழுவிட்டு வாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பையன் கழுவுறதுக்காக வெளியில போயிடுறான். அப்ப அந்த பொண்ணு சொல்றா, நல்லா சொதப்பிட்டியே, அவன் சாப்பிட்டுருப்பான் தானே, உன்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அம்மாவை திட்டும் போது அந்த இடத்துல ஏதோ சத்தம் கேக்குது. என்னன்னு சொல்லிட்டு வெளியில போய் பாக்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல ரெண்டு போலீஸ்காரங்க வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு அந்த அம்மா நம்ம ஹீரோ கிட்ட போய் சொல்றாங்க, போலீஸ்காரங்க வந்திருக்காங்க, வெளியாட்கள் வந்தா பிரச்சனை ஆயிரும், அதனால நீங்க இங்கேயே ஒளிஞ்சுக்குங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த அம்மா போய் கேக்குறாங்க என்னன்னு. அப்ப அந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் சொல்றாங்க, ஒரு பணக்காரரோட வீட்டுல இருந்து நகையும் பணத்தையும் ஒரு திருடன் திருடிட்டான், அவன் இங்க எதுவும் வந்தானான்னு சொல்லி கேட்கும்போது இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் சொல்றாங்க, உள்ள ஏதோ வாசனை வருதே, கோழிக்கறி சமைச்சிருக்கீங்களான்னு சொல்லி கேட்கும்போது இவங்களும் ஆமான்னு சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் இங்கேயே சாப்பிட்டு போயிருவோம்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் உட்காந்துடுறாங்க. அப்படி உட்கார்ந்தவங்க நம்ம ஹீரோக்கு சமைச்ச அந்த விஷ சாப்பாடை எடுக்கும்போது உடனே அந்த தட்டை பறிச்சிடுறாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, இது நாங்க சாப்பிட்டு வச்சது, உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு போலீஸ்காரங்களுக்கும் கோழிக்கறியும் சோறையும் போடுறாங்க. அப்படியே அந்த போலீஸ்காரங்க சாப்பிட்டு இருக்கும்போது இவங்க வளர்த்த நாய் நம்ம ஹீரோக்கு போட்டு அந்த விஷ சாப்பாடு அங்க விழுந்திருக்கும். அந்த சாப்பாடை அந்த நாய் சாப்பிட ஆரம்பிக்குது. அப்படி சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த நாய் துடி துடிச்சு இறந்து போயிருது. இதை பார்த்து இந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் நாய்க்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது இவங்க சொல்றாங்க, அந்த நாய் தூங்கிருச்சு, நீங்க போங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த போலீஸ்காரங்களும் அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அந்த நாயை தூக்கிட்டு அங்க இருந்து போகும்போது இதை பார்த்து நம்ம ஹீரோ நாய்க்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது இந்த பொண்ணு சொல்றா, நாய் வாமிட் பண்ணிருச்சு, நாயை தூங்க வைக்க கொண்டு போறேன்னு சொல்லிட்டு நாயை தூக்கிட்டு வரா. அதுக்கப்புறமா அந்த நாயும் மண்ணுல போட்டு புதைச்சிடுறா. இப்படி இந்த பக்கம் இப்படி இந்த பக்கம் நம்ம ஹீரோ சாப்பிட்டு இருக்கான். இதை பார்த்து அந்த பொண்ணு எப்படியோ எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம ஹீரோ சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த அம்மாவோட காலில் விழுகிறான். இதை பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கு பக்குன்னு இருக்கு. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், நான் வந்த உடனே உங்க காலில் விழுந்திருக்கணும், என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போய் தூங்க ஆரம்பிக்கிறான். இப்படியே நம்ம ஹீரோ தூங்கி இருக்கும்போது நம்ம ஹீரோ சாகுற மாதிரி இல்ல. இதை பார்த்து அந்த பொண்ணு என்ன பண்ணி தொலைச்சா, அவன் இன்னும் சாகலன்னு சொல்லி கேட்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, என்ன மன்னிச்சிருமா, சோத்துல எனக்கு விஷம் வைக்க மனசு வரலன்னு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த பொண்ணு சொல்றா, உனக்கும் அந்த ஆளுக்கும் அறிவே இல்ல, நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கனாலதான் நான் இப்படி ஒரு பிச்சைக்காரி மாதிரி இருக்கேன், எனக்கு கிடைச்ச வாய்ப்பு இது, அவனோட கதையை நானே முடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு ஒரு கத்தி எடுத்துட்டு போறா. அப்படி போன அந்த பொண்ணு நம்ம ஹீரோ பக்கத்துல இருந்து நம்ம ஹீரோவோட கழுத்திலே குத்தி நம்ம ஹீரோவை கொன்னு போட்டுடுறா. இப்படி இந்த பக்கம் அந்த வயசானவரை காட்டுறாங்க. அந்த வயசானவர் நல்லா சரக்கு குடிச்சுக்க இருக்கும்போது அந்த இடத்துல வேலை செய்யறவர் சொல்றாரு, என்னன்னே உங்க வீட்டுல ஒரு கெஸ்ட் வந்தாரான்னு சொல்லி கேட்கும்போது இதை கேட்ட அந்த வயசானவருக்கு பக்குன்னு இருக்கு. அப்ப அந்த வேலை செய்யற அந்த ஆள் சொல்றான், அந்த தம்பி காலையிலே எங்க கடைக்கு வந்தாருன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்த காதுக்குள்ள சொல்றான். இதை கேட்டோன்னு இந்த ஆளுக்கு பாத்தீங்கன்னா கண்ணுல இருந்து தண்ணியே வர ஆரம்பிக்குது. உடனே இந்த வயசானவர் பயந்துகிட்டு வீட்டுக்கு வராரு. அப்படி வீட்டுக்கு வந்தா அந்த அம்மாவும் பொண்ணும் நம்ம ஹீரோவை கொன்னு போட்டு அந்த இடத்துல இருக்காங்க. உடனே அந்த வயசானவர் உள்ள போய் பாக்குறாரு. பார்த்தா நம்ம ஹீரோவோட தலை துண்டாக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்தோன்னு இந்த வயசானவர் கதறி கதறி அழுது சுப்பு போயிட்டேன்னு சொல்லி அழுகுறாரு. இதை கேட்டோன்னு இந்த வயசான அம்மாவும் வராங்க. அப்படியே அந்த பொண்ணு இதை கேட்டு ஷாக் ஆகிடுறா. என்னன்னு சொல்லி பார்த்தா சின்ன வயசுல ஓடி போன உங்களோட பையன் தான் அந்த சுப்புங்கிற அந்த பையன். இதை பார்த்து அந்த அம்மாவும் பொண்ணும் கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அந்த தங்கச்சிக்காரி என்னோட சொந்த அண்ணனையே கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுக்கு இருக்கா. அதாவது என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோ காலையிலே வரும்போது குளிச்சு முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம ஹீரோவோட அப்பா சரக்கு அடிக்கிற அந்த கடைக்கு போயிருக்கான். அப்படி போயிட்டு அங்க இருக்கவங்கள்ட்ட எல்லாம் நான் தான் சின்ன வயசுல ஓடி போன சுப்புன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றான். இதை கேட்டு அங்க இருந்தவர் சொல்றாரு, நீ போனதுக்கு அப்புறமா உன்னோட குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமையில இருக்காங்க, இனிமே அந்த கஷ்டமெல்லாம் இருக்காதுன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான், ஆமா என்னோட தங்கச்சிக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி நான் வைக்க போறேன், நான் தான் சுப்புங்கிற விஷயத்தை என்னோட அப்பா கிட்ட சொல்லாதீங்க, நான் போய் அவருக்கு சர்ப்ரைஸ் பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த பணத்தையும் நகையும் அவனோட தங்கச்சிக்கும் அவனோட அப்பா அம்மாக்கும் கொடுக்கறதுக்காக ரொம்ப சந்தோஷமா அவனோட வீட்டுக்கு வந்திருப்பான். அப்படி வந்தவனையே இவங்க கொன்னு போட்டிருக்காங்க. இதை பார்த்தோன்னு இந்த அம்மா கதறி கதறி அழுதுகிட்டு அப்படியே ஒரு புக் எடுத்து பாக்குறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோ அவனோட தங்கச்சியோட முடிய வெட்டுற மாதிரி ஒரு படத்தை வரைஞ்சிருக்கான். அதாவது நம்ம ஹீரோ அவனோட தங்கச்சியோட முடிய வெட்டினால நம்ம ஹீரோட அம்மா சூடு வைக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. இதனால நம்ம ஹீரோ வீட்டுல இருந்து தப்பி ஓடி இருப்பான். அப்படி ஓடுனவன் இப்பதான் வந்திருப்பான். இதை நினைச்சு இவங்க கதறி கதறி அழுதுக்கு இருக்கும்போது அப்பா சொல்றாரு, இப்படி ஒரு கேவலமான வேலையை செஞ்ச நம்ம உயிரோடவே இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சோத்துல விஷத்தை கலந்து அப்படியே அந்த சோறை சாப்பிட்டு இவங்களை சுத்திலும் பஞ்சுகளை கொட்டிட்டு தீயை பத்த வச்சு குடும்பத்தோட கொழுந்து விட்டு எரிஞ்சு சாகுறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம யோசிக்காம பேராசையில செய்யற வேலையை இந்த மாதிரி ஒரு விளைவை தான் தரும்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. அப்படியே நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.